வணக்கம், நான் உங்கள் தமிழன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆஸ்திரியாவின் ஒரு பெரிய நகரமான சால்ஸ்பர்க். சால்ஸ்பர்க் நகரம் இது எங்கே இருக்குன்னா, ஆஸ்திரியாவின் மேற்கு பகுதியில் கிழக்கு ஆல்பஸ் மலை சூழப்பட்டிருக்கிற இடத்துல இந்த சால்ஸ்பர்க் இருக்குது. சால்ஸ்பர்க்கோட சிறப்பு என்னென்னா, மொசார்ட்டின் உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்திலேயே இசையில் மிகவும் செல்வாக்கு மிக்க இசையமைப்பாளர்கள் ஒருவரான மொசார்ட்டின் பிறந்த இடம்தான் இந்த சால்ஸ்பர்க். அவருடைய பேரில் இங்கே ஒரு பல்கலைக்கழகம் கூட இருக்குது சால்ஸ்பர்க்கில். இந்த சால்ஸ்பர்க்குடைய இன்னொரு வரலாறு இருக்குது. இந்த சால்ஸ்பர்க்கை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஸ்திரியாவின் வளம் குவிக்கும் நாடுகளில் ஒரு சிறப்புமிக்க நாடு இந்த சால்ஸ்பர்க். ஸோ உலகத்தில் எல்லாமே மஞ்சள் தங்கம் ஃபேமஸ். ஆனால் இந்த நாட்டில் மட்டும் வெள்ளை தங்கம் ஃபேமஸ். வெள்ளை தங்கம்னா உப்பு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த இடம் மொசார்ட்டின் பிறந்த இடமான இந்த இடத்துல இங்கே தான் அவர் வளர்ந்தார். இந்த தேவாலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற கத்திரிநாள் தேவாலயம். இது 770இல் இந்த தேவாலயம் கட்டியிருக்கிறாங்க. அந்த அளவு மிகவும் ரோமானியர்களால் கட்டப்பட்ட பிரசித்தி பெற்ற தேவாலயம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த தேவாலயம். ஸோ இந்த இடத்துல தான் மொசார்ட்டின் பிறந்து வளர்ந்தார். இங்கே வந்து இந்த சாரட் வண்டி வந்து ரொம்ப ஃபேமஸ். இங்கே வர டூரிஸ்ட் வந்து இந்த குதிரை சாரட் வண்டியில் சுற்றி பார்ப்பாங்க. இந்த அழகான இந்த சிட்டியை, இந்த கோட்டையையும் சுற்றி பார்ப்பாங்க. இந்த தேவாலயம் ரொம்ப புகழ்பெற்ற கத்திரநாள் தேவாலயம். இந்த தேவாலயமும் சால்ஸ்பர்க் கதீட்ரல், கோஹன் சால்ஸ்பர்க் கோட்டை, இந்த இடத்தெல்லாம் நன்கு பாதுகாக்கப்பட்ட வரலாற்று கட்டிடங்களுக்கு தாயகமாக உள்ளது இந்த இடம். இந்த இடம் யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ் இந்த இடத்த பாதுகாத்துட்டு வராங்க. யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்ட இடம் இந்த சால்ஸ்பர்க். சால்சாக் அப்படின்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றில் தான் உப்பு சுமந்து படகுல வந்து உப்பு ஏற்றிக்கிட்டு போவாங்க.
ஸோ அதனால தான் இந்த சால்காக் ஆற்றால் இந்த ஊருக்கு சால்ஸ்பர்க்குன்னு பெயர் வந்தது. இந்த தேவாலயம் பாருங்க, 1628இல் இந்த பேராயர் கபாட் அப்படிங்கிறவரால் இந்த தேவாலயம் கட்டப்பட்டது. இந்த தேவாலயமும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டு அவங்களால பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது கலை நுணுக்கத்தை ரோமானியர்களில் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இதை கலை நுணுக்கமாக கட்டியிருக்கிறாங்க இந்த தேவாலயம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ நான் போயிருந்தேன் அந்த டைமில் ஈஸ்டருக்காக ரிஹர்சல் நடந்துகிட்டு இருந்தது. அந்த ரிஹர்சலை நாங்கள் பார்த்து கண்டுகளித்தோம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த கோவில். ஸோ இந்த கோவிலும் இந்த சால்ஸ்பர்க் நகரத்திற்கு ஒரு நல்ல பெயரும் புகழும் இருக்கக்கூடிய இந்த ஒரு தேவாலயம், பெரிய தேவாலயம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரோமானியர்களால் உருவாக்கப்பட்டதில்ல. ஸோ இது ரொம்ப பழமையான நகரம் இது. இங்கே இன்னொரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் கோஹன் சால்ஸ்பர்க் கோட்டை. இந்த தேவாலயத்திற்கு பக்கத்துலேயே அந்த கோட்டை இருக்குது, ஜோஹன் சால்ஸ்பர்க் கோட்டை. இந்த கோட்டையை வந்து ரோமானியர்கள் தான், ரோமானியர் ரோமானியர் பேரரசில் பேராயர் கெபாட் என்ற ரோமானியவர் இந்த கோட்டையை, இந்த தேவாலயத்தெல்லாம் அவர் கட்டியிருக்கார். அந்த கோட்டையினுடைய தளத்தில் தான் அந்த கோஹன் சால்ஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு பேராயர் கெபார்ட் அங்கேயே அவர் அதை தன்னுடைய வீடாக இல்லமாக மாற்றிக்கிட்டார். இந்த கோட்டையை வந்து இரண்டாம் உலகப் போரில் இந்த நிறைய அழிஞ்சாலும் இந்த கோட்டையை வந்து அதிலேருந்து தப்பிச்சதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்தளவுக்கு இந்த கோட்டை ரொம்ப பிரசித்தி பெற்ற கோட்டை. இங்கே இருக்கிற இந்த சால்ஸ்பர்க்கோட ரொம்ப புகழ்பெற்றது உப்பு. உப்பு சுரங்கம் நிறையா வெட்டி எடுக்கிறாங்க. அந்த உப்பு தான் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இந்த ஆஸ்திரியா நாட்டோட வருமானம் இந்த வெள்ளை தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு தான். இதில் தான் அவங்க இந்த நாட்டுக்கு செல்வம் குவிக்குது. ஸோ இந்த நாட்டினுடைய செல்வத்துக்கு இந்த சால்ஸ்பர்க்கோட உப்பு ரொம்ப ஃபேமஸானது. இந்த கோவில் இப்போ பார்த்துருக்கிற தேவாலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற பழமையான தேவாலயம். இந்த தேவாலயத்தையும் ரோமானியர்கள் தான் இது கட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் எல்லாமே மொசார்ட்டின் அந்த புகழ்பெற்ற இசையமைப்பாளர் பிறந்து வளர்ந்து அவர் வந்து விளையாடிய இடம் இந்த இடங்கள்லாம். ஸோ மொசார்ட்டின் கூட ஞாபகார்த்தமாக தான் அவருக்காக இங்கே ஒரு இசை பல்கலைக்கழகமே கட்டியிருக்கிறாங்க. மொசார்ட்டின் இசை பல்கலைக்கழகம்னு இருக்குது. அவர் வாழ்ந்த வீடு இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்களா, அவர் வாழ்ந்த வீடு இதை வந்து இப்போது மியூசியம் ஆக்கிட்டாங்க. அவர் சின்ன வயசில் வாசித்த அந்த வயலின், அவர் வாசித்த அந்த புல்லாங்குழல், இது எல்லாமே ஸோ இப்போ அவருடைய பிறந்து வளர்ந்த அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நான் சொன்ன அந்த கோட்டை. இந்த கோட்டை வந்து ரோமானியர்களால் கட்டப்பட்டது, இந்த பேராயர்களால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை. இந்த கோட்டையினுடைய மேலே நின்று இந்த சால்ஸ்பர்க் சிட்டியோட அழகை பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கேபிள் கார் மாதிரி ஒரு வச்சுருக்காங்க. அது மூலமாக ஏறி நம்ம இந்த இடத்துக்கு போகலாம். சால்ஸ்பர்க் இது ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நான் அந்த டாப்லேருந்து இந்த சால்ஸ்பர்க்கோட சிட்டியோட தோற்றத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் இப்போ நம்ம அந்த கோட்டை மேலே இருக்கிறோம். அந்த கோட்டை மேலே இருந்து இந்த சால்ஸ்பர்க்கோட முழு சிட்டியை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த இடம் எல்லாமே யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக மாறி இருக்குது. இந்த சால்ஸ்பர்க் வந்து எங்கே இருக்குன்னா ஜெர்மனியின் எல்லையிலேயே ஆல்பஸ் மலை அடிவாரத்தில் தான் சால்ஸ்பர்க் அமைந்துள்ளது. இது ஒரு மிகப்பெரிய நகரம் ஆஸ்திரேலியாவில். யாருக்கெல்லாம் அதிகமான நேரம் கிடைக்குதோ ஸோ இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். இதனுடைய அருகில் தான் ஹால்ஸ்டாட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. நிறைய சினிமா ஷூட்டிங்கெலாம் எடுக்கிற இடம் அந்த இடம். மிக புகழ்பெற்ற சினிமாலாம் எடுத்த இடம் அந்த இடம். ஸோ யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ இந்த சால்ஸ்பர்க் வாங்க. இந்த புகழ்பெற்ற ஆஸ்திரியாவின் சால்ஸ்பர்க் நகரத்தை, அந்த மொசார்ட்டின் பிறந்த இடமான அந்த மியூசியம், அந்த கோட்டை, இது எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம்.
இசை மேலே பிரியமுள்ள எல்லாருக்குமே இந்த நாடு, இந்த நகரம் பிடிக்கும். ஏன்னா இசையின் தந்தை என்று வர்ணிக்கப்பட்ட மொசாட்டின் பிறந்த இடம் இல்லையா? கிட்டத்தட்ட 30 ஆண்டு மொசாட்டின் குடும்பம் வந்து இந்த சால்ஸ்பர்க்கினுடைய மையப்பகுதியில் உள்ள ஒரு தெருவில் தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர் குழந்தையா இருந்தபோது வாழ்ந்த அந்த இடத்த தான் இப்போ மியூசியம் ஆக்கிட்டாங்க. ஸோ வாங்க, இந்த கோட்டை இதுவும் யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய ஸ்தலமாக இந்த கோட்டை இப்போ மாறி இருக்குது. இந்த கோட்டை தான் இந்த சால்ஸ்பர்க் நகரத்தோட ஒரு மையப்பகுதியில் இருக்கிறதுனால புகழ்பெற்ற இந்த கோட்டை.